புதிய கன்னியம்மா நகரில் உள்ள ஸ்ரீ தேச மாரியம்மன் கோவிலின் 14வது ஆண்டு தீமிதி திருவிழா மற்றும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் அனைத்து அம்மன் கோவில்களிலும் தேர் திருவிழா, தீமிதி திருவிழா என அனைத்து விதமான திருவிழாக்களும் விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே மோரை ஊராட்சிக்கு உட்பட்ட புதிய கன்னியம்மா நகரில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ தேச மாரியம்மன் திருக்கோவிலில் 14ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா மற்றும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் விரதமிருந்து காப்பு கட்டி கன்னியம்மா நகரில் உள்ள ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயத்திலிருந்து தாரை தப்பட்டம் முழங்க பால்குடம் வெகு விமர்சையாக புறப்பட்டு வீதி வீதியாக ஊர்வலமாக வந்தது. பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பால்குடத்தை ஸ்ரீ தேசமாரியம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஆலய நிர்வாகிகளின் கௌரவ தலைவர் சுப்பிரமணி, கௌரவ தலைவர் CR Krishnan, கோவில் தர்மகர்த்தா இளங்கோ, கோவில் தலைவரும் முன்னாள் வார்டு உறுப்பினருமான பாண்டுரங்கன், செயலாளர் தனசேகர், பொருளாளர் என் மாரி, துணைத் தலைவர் ஏ சங்கர், துணைச் செயலாளர் கே பழனி, துணை பொருளாளர் எம் ஏழுமலை, ஆலய பூசாரி தீர்த்தகிரி, சட்ட ஆலோசகர் வசந்தகுமார், இளைஞரணி மற்றும் மகளிர் அணியினர் சிறப்பாக ஏற்பாடுகள் செய்திருந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
Yeah.